Tamil பேசும் அனைத்து உள்ளங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. இன்றைக்கு வந்திருக்கிற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் தெள்ளார் ஊராட்சி ஒன்றியத்தில் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 5 ஏக்கருங்க. இது புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. இது புஞ்சை ரெட் சாயில் மண். இது விலை பார்த்தீங்கன்னா 15,000ங்க. ஒரு சென்டின் விலை வந்து 15,000 ரூபா. 5 ஏக்கருங்க. இதில் கிணறு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. இங்கே தண்ணி பிரச்சனை கிடையாதுங்க இந்த கிணத்துல. இங்கே பாருங்கள், ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. இதாங்க கிணறு. இங்கே தண்ணி பிரச்சனை கிடையாது. அருமையான சைட்டு. ஃபுல்லாகவே இந்த ஒரு கிணறு தான் நெல் பயிர் வைக்கிறாங்க. 4 ஏக்கர் நெல் பயிர். நம்ம பவுண்டரியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 6 தென்னை மரம் இருக்குதுங்க. 6 தென்னை மரம் இருக்குது. ஒரு 4-5 தேக்கு மரம் இருக்குது. இடம் பாருங்கள், ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன். ஒரு அருமையான சைட்டு இது. இது திருவண்ணாமலை மாவட்டம் தெள்ளார் ஊராட்சி ஒன்றியத்தில் சைட் அமைஞ்சிருக்குது. நம்ம சைட்லேருந்து சேத்பட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 20 கிலோமீட்டர் வருங்க. மழையூர் பார்த்தீங்கன்னா நம்ம சைட்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் வரும். இது ஒரு அருமையான சைட்டு இது. நம்ம வந்தாசிலேருந்து சைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 10 கிலோமீட்டர் வருதுங்க. இந்த பவுண்ட்ரி காட்டுற பாருங்க, ஃபுல்லாகவே இது நம்ம சைட்டு தான். இதில் வந்து 4 ஏக்கர் வந்து நெல் பயிர் வச்சுருக்காங்க. மீதி 1 ஏக்கர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மாமர தோப்பு இருக்குதுங்க. இந்த ஆப்போசிட்டில் இருக்குது பாருங்கள் மாமர தோப்பு. அதுதாங்க. எல்லாத்துக்கும் வந்து பைப் லைன் போட்டிருக்காங்க. இதை பாருங்கள், எல்லாத்துக்கும் பைப் லைன் இருக்குது. ஒரு அருமையான சைட்டு. ஃபுல்லாகவே வந்து நெல் பயிர் தான் வச்சுருக்குறாங்க. 4 ஏக்கர் மட்டும். இதில் 1 ஏக்கர் மட்டும் நமக்கு மாமர தோப்பு இருக்குதுங்க. மாமர தோப்பு இதை காமிக்கிற பாருங்க, ஆப்போசிட்டில் மாமர தோப்பு இருக்குது. தேக்கு மரம் வந்து ஒரு 100 மரம் வச்சுருக்குறாங்க. இதில் வந்து காய்ப்பு மரம் தான் இருக்குதுங்க. மாமரத்தில் வந்து காய்ப்பு மரம் தான் இருக்குது. அங்கே வந்து ஒரு தொட்டி ஒன்று இருக்குது. அதுலேருந்து தான் அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து தண்ணி போகுதுங்க. இது ஒரு அருமையான சைட்டு. 5 ஏக்கர் இது. இது விலை வந்து 15,000 ரூபா. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. ஃபுல் பவுண்ட்ரி காட்டுற பாருங்கள், நெல் பயிர் வச்சுருக்கு பாருங்கள். இது ஃபுல்லாகவே நம்ம சைட்டு தான். ஆப்போசிட்டில் தேக்கு மரம் மாமரம்லாம் வருது பாருங்கள். அந்த 1 ஏக்கரும் நம்ம சைட்டில் தாங்க வருது. இது ஒரு அருமையான சைட்டு. நம்ம சைட்லேருந்து சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100 கிலோமீட்டர் வருங்க. உத்திரமேரூர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 30 கிலோமீட்டர் வரும். செங்கல்பட்டு வந்து 50 கிலோமீட்டர் வருங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். நேர்மையான முறையில் விற்று கொடுக்குறோங்க. இது ஒரு அருமையான சைட்டு. திருவண்ணாமலை மாவட்டம் தெள்ளார் ஊராட்சி ஒன்றியத்தில் சைட்டு இருக்குது. செய்யார் பார்த்தீங்கன்னா நம்ம சைட்லேருந்து 25 கிலோமீட்டர் வருதுங்க. இது ஒரு அருமையான சைட்டு. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டம் போய் காமிக்கிறோம். இடம் பிடிச்சிருந்தா ஓனர் போய் நேர்முகமாக பேசிக்கலாங்க. நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரம் தாங்க. ஓனர் டு ஓனர் தான் சிட்டிங்கு. இது ஒரு அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. இது 15,000 ரூபாய் இறுதியான விலை இல்லை. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. 5 ஏக்கர் புஞ்ச இடங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.